பால் சைவமா அசைவமா? இரத்த உணவு என்றால் என்ன? அமெரிக்கா ஏன் இதை இந்தியாவில் விற்க முயற்சிக்கிறது? அடுக்கடுக்கான கேள்விகளுக்கு பதில் இதோ உங்கள் பார்வைக்கு. இந்தியாவிற்கும் அமெரிக்காவிற்கும் இடையிலான வர்த்தக பேச்சுவார்த்தைகளும் நடைபெற்று வருகின்றன. இரு நாடுகளுக்கு இடையிலும் இடைக்கால வர்த்தக ஒப்பந்தம் ஒன்று ஏற்படலாம் என்றும் அது விரைவில் அறிவிக்கப்படலாம் என்றும் நம்பப்படுகிறது. இதற்காக இந்தியாவுக்கு அதிக வரிகளை விதிப்பது தொடர்பான காலக்கெடுவை அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஜூலை ஒன்பதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி வரை நீட்டித்துள்ளார். இந்திய சந்தையை அமெரிக்காவின் வேளாண் மற்றும் பால் பொருட்களுக்காக திறந்துவிட வேண்டும் என்று அமெரிக்கா தொடர்ந்து கோரி வந்தாலும் இந்திய விவசாயம் மற்றும் பால் துறையை பாதுகாக்கும் பொருட்டு இந்த கோரிக்கைக்கு இணங்க இந்தியா மறுத்து வருகிறது. மேலும் அசைவ பால் மீதான கலாச்சார கவலைகளை காரணம் காட்டி அமெரிக்க பால் பொருட்களை இறக்குமதி செய்ய இந்திய அரசு மறுத்துவிட்டது. ஆனால் இந்த ஒப்பந்தம் இரண்டாயிரத்து முப்பதாம் ஆண்டுக்குள் இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தகத்தை ஐநூறு பில்லியன் டாலர்களாக உயர்த்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. உள்நாட்டு பால்வளத்துறை நாட்டின் கோடிக்கணக்கான மக்களுக்கு, அதிலும் குறிப்பாக பெரும்பாலான சிறு விவசாயிகளுக்கான வாழ்வாதாரமாக இருப்பதால் இந்தியா பால் தொடர்பாக தற்காப்பு நிலைப்பாட்டை எடுத்துள்ளது. இறக்குமதி செய்யப்படும் பால் விலங்குகளின் இறைச்சி அல்லது இரத்தம் கொண்ட தீவனங்கள் கொடுக்கப்படாத பசுக்களிடமிருந்து வருவதை உறுதி செய்வதற்காக அமெரிக்க பால் பொருட்கள் மீது கடுமையான விதிமுறைகளை விதிக்க இந்தியா விரும்புகிறது. இருப்பினும் இது தேவையற்ற வர்த்தக தடை என்று அமெரிக்கா வாதிடுகிறது. இந்தியாவுடனான சுமார் நாற்பத்தி ஐந்து பில்லியன் டாலர் வர்த்தக பற்றாக்குறையை குறைப்பதற்காக விவசாயம் மற்றும் பால் ஏற்றுமதிக்கான கதவுகளை இந்தியா திறக்க வேண்டும் என்று அமெரிக்கா தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறது. இந்தியாவில் ஏற்படும் பாதிப்புகள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். நாட்டின் கிராமப்புற பொருளாதாரத்திற்கு இந்தியாவின் பால் வளத்துறை முக்கிய பங்களிக்கிறது. இந்திய அரசின் தரவுகளின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் நாட்டில் இருபத்தி மூன்று புள்ளி ஒன்பது இரண்டு கோடி டன் பால் உற்பத்தி செய்யப்பட்டுள்ளது. மொத்த பால் உற்பத்தியில் இந்தியா உலகிலேயே முதலிடத்தில் உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் இந்தியா இருநூற்று எழுபத்தி இரண்டு புள்ளி ஆறு மில்லியன் டாலர் மதிப்புள்ள அறுபத்தி மூன்றாயிரத்து எழுநூற்று முப்பத்தி எட்டு டன் பால் பொருட்களை ஐக்கிய அரபு Emirates, Saudi Arabia, America, Bhutan, Singapore ஆகிய நாடுகளுக்கு இந்தியா ஏற்றுமதி செய்துள்ளது. பால் பொருட்களின் இறக்குமதிக்கு இந்தியா கணிசமான அளவு வரி விதிக்கிறது. இந்தியாவில் சீஸ் இறக்குமதிக்கு முப்பது சதவீதமும், வெண்ணெய் மீது நாற்பது சதவீதமும், பால் பவுடருக்கு அறுபது சதவீதமும் வரி விதிக்கப்படுகிறது. இந்தியா தனது சந்தையை அமெரிக்க பால் பொருட்களுக்கு திறக்க முடிவு செய்தால் அது இந்தியாவிற்கு மிகப்பெரிய இழப்பாக இருக்கும்.
இந்திய ஸ்டேட் வங்கியின் சமீபத்திய அறிக்கையின்படி அமெரிக்க பால் பொருட்களை அனுமதித்தால் இந்திய பால் பொருட்களின் விலைகள் குறைந்தது பதினைந்து சதவீதம் குறையும். இதன் எதிரொலியாக இந்திய விவசாயிகள் ஆண்டுதோறும் ஒரு லட்சத்து மூவாயிரம் கோடி ரூபாய் அளவிலான இழப்பை சந்திக்க நேரிடும். பால் பொருட்களுக்கான சந்தையை திறந்துவிட்டால் இந்தியா பால் உற்பத்தி செய்யும் நாடு என்ற நிலையிலிருந்து பால் நுகர்வு நாடு என்ற நாடாக மாறிவிடும் என்றும் அந்த அறிக்கை கூறியுள்ளது. முதலில் அசைவ பால் என்றால் என்ன, ஏன் அதை இந்தியா எதிர்க்கிறது என்று பார்க்கலாம். அமெரிக்காவில் இரத்தம் மற்றும் இறைச்சியிலிருந்து விலங்கு தீவனம் தயாரிக்கப்படுகிறது. இரத்தம் மற்றும் இறைச்சியிலிருந்து தயாரிக்கப்படும் விலங்கு தீவனங்களை உண்ணும் பசுக்களின் பால் அசைவ பால் என்று அழைக்கப்படுகிறது. அமெரிக்காவிடமிருந்து அதிக பால் பொருட்களை இந்தியா கொள்முதல் செய்ய வேண்டும் என்று அந்நாடு விரும்புகிறது. ஆனால் தனது நம்பிக்கை மற்றும் கலாச்சாரம் காரணமாக இந்தியா அமெரிக்க பால் பொருட்களை வாங்க விரும்பவில்லை. அமெரிக்க பால் பண்ணை தொழிலில் பசுக்களின் எடையை அதிகரிக்க விலங்குகளின் இறைச்சி அல்லது இரத்தம் கலந்த தீவனம் கொடுக்கப்படுகின்றன. ஒரு ஆய்வு கட்டுரையின்படி பன்றிகள், மீன், கோழி, குதிரைகள் மற்றும் பூனைகள் அல்லது நாய்களின் இறைச்சியை கொண்ட தீவனங்கள் பசுக்களுக்கு உணவாக வழங்கப்படுகிறது. கால்நடைகள் நன்கு வளர்வதற்கு தேவையான புரதம் மற்றும் கொழுப்பு சத்து தேவைக்காக பன்றி மற்றும் குதிரையின் இரத்தமும் உணவாக அளிக்கப்படுகிறது. இரத்த உணவு என்பது இறைச்சியை பொதி செய்யும் தொழிலின் ஒரு துணை பொருளாகும். மேலும் இது பிற விலங்குகளுக்கு உணவளிக்க பயன்படுகிறது. இறைச்சிக்காக விலங்குகளை கொன்ற பிறகு அவற்றின் இரத்தம் சேகரிக்கப்பட்டு உலர்த்தப்பட்டு அதிலிருந்து சிறப்பு வகை தீவனம் ஒன்று தயாரிக்கப்படுகிறது. இதுவே இரத்த உணவு என்று அழைக்கப்படுகிறது. இரத்த உணவு என்பது லைசின், அதாவது பசு புரதத்தில் காணப்படும் ஒன்பது அத்தியாவசிய அமினோ அமிலங்களில் ஒன்று. இது அமினோ அமிலத்தின் சிறந்த மூலமாக கருதப்படுகிறது. இந்த அமிலம் கால்நடை வளர்ப்பு தொழிலில் அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. பால் கறக்கும் கால்நடைகளை ஆரோக்கியமாக பராமரிக்கவும் அவை அதிக பால் உற்பத்தி செய்யவும் அவற்றுக்கு கொடுக்கப்படும் உணவில் இரத்த உணவு தொடர்ந்து கொடுக்கப்படுகிறது. பால் கொடுக்கும் விலங்குகளை தவிர கால்நடை வளர்ப்பு தொழிலிலும் இரத்த உணவு அதிக அளவில் பயன்படுத்தப்படுகிறது. நைட்ரஜனை அதிகரிக்க இது உரமாக பயன்படுத்தப்படுகிறது. பசுக்களின் உடலில் காணப்படும் புரதத்தில் சுமார் ஒன்பது வகையான அத்தியாவசிய அமினோ அமிலங்கள் உள்ளன. அவற்றில் மிக முக்கியமான இரண்டு அமிலங்கள் லைசின் மற்றும் மெத்தியோனைன் ஆகும். புரதங்களை விட அமினோ அமிலங்களை எளிதாக பசுக்கள் செரிமானம் செய்துவிடும். எனவே அவற்றுக்கு இரத்த உணவு மற்றும் சோளம் உணவாக அளிக்கப்படுகின்றன. இந்தியாவில் பல ஆன்லைன் மின் வணிக தளங்களில் விவசாயத்திற்காக இரத்த உணவு விற்கப்படுகிறது. இரத்த உணவை தயாரிப்பதால் இறைச்சி கூடத்தில் உருவாகும் கழிவுகளும் மாசுபாடும் குறைகிறது. ஆனால் இரத்தத்தை உலர்த்தும் செயல்முறையில் அதிக மின்சாரம் செலவாகும் என்று நிபுணர்கள் நம்புகின்றனர். அசைவ பால் வேண்டுமா வேண்டாமா என்று உங்களுடைய கருத்துக்களை கமெண்டில் பதிவிடுங்கள். மேலும் இது போன்ற தகவல்களுக்கு naadhas media யூடியூப் சேனலை பின்தொடருங்கள்.